கலந்து கொண்டிருக்கும் கலந்து கொள்ளவிருக்கும் அனைத்து தோழர் அனைவருக்கும் நக்கீரன் வணங்குகிறது. அருமை அண்ணன் வன்னி வன்னியரசு இந்த நிகழ்வை கேக் வெட்டி ஒரு சிறந்த நிகழ்வாக ஆரம்பித்து வைத்து நம்முன் உரையாற்ற அமைந்திருக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த புத்தர் கலைக்குழு. இந்த காதலர் தின கொண்டாட்டத்தை சிறப்பாக ஆரம்பித்து வச்சது அவங்களுக்கு தான் அந்த பெருமை. அதாவது உண்மையிலே ஒரு எழுச்சியான விழாவாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சிறந்து எல்லாருமே ரசிக்கிற மாதிரி அவங்க அந்த அந்த உத்வேகத்தில் ஆடினதை ஏதோ காதலர் தினத்தை வந்து உலகம் பூரா கொண்டு போன மாதிரியே இருந்தது. எனக்கும் இந்த காதலர் தினத்துக்கும் சம்பந்தமே இல்லை. நம்மளை வேற சாட்சியாக கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே நான் கேட்டேன் இந்த சிவாட்ட, என் தம்பி எங்கள் பாப்பா மோகன் வரப்போகிறாரு, எங்கள் அட்வொகேட்டு, அவருடைய சன் சுபாஷ், அவர் இளம் வக்கீல், எங்களுடைய ஏன்னா ஏன்னா இளம் வக்கீல், அவங்க ரெண்டு பேரும் அப்பா மகனும் வரப்போகிறாங்க, ரெண்டு பேருமே காதல் திருமணம் பண்ணவங்க. நம்மளை ஏன் கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து நக்கீரன் காதலுக்கு எதிரி கிடையாது, அது முதல் தெளிவாக சொல்லிட்டேன். நமக்கு காதலிக்க நேரம் இல்லை, அதனால இப்போ மேடையில் வந்தார் வயசான தோழர், இனிமே பார்த்துக்கங்கன்னாரு. விளக்கமாறு பிஞ்சு போகுன்னு. ஆனால் இந்த காதல் தினம் பண்ணிட்டு காதல் காதல் திருமணம் பண்ணிட்டு எத்தனை சந்தோஷமாக வாழ்கிற நிறைய பேரை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் காதல் திருமணம் பண்ணலை, கல்யாணம் பண்ணும்போது தான் என் என்னுடைய துணைவியாரையே பார்த்தேன். அப்போ காதலுக்கு இதுக்கு ஏழாம் பொருத்தம். ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு காதலிச்சுட்டு இருக்கோம், அது வேற விஷயம். அதனால் அந்த இதுவும் காதலில் தான் வரும்.
எனக்கு எங்கள் வன்னி பேசுகிற மாதிரி இந்த சட்டம் கொண்டு வர்றது இது எல்லாத்துலேயும் எனக்கு உடன்பாடு உண்டு. ஏன்னா நாங்கள் வந்து நக்கீரன் அதுக்கு வந்து அரும்பாடுபடும். அதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் உங்களுக்காக சொல்லிக்கிறேன். என்கிட்ட இருக்கிற தம்பிகளை வந்து காதல் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறதில்ல. பண்ணவங்களை ஒன்றும் செய்கிறதில்லை, அதை அனுமதிச்சிருது. இந்த காதலர் தினம் ஏன்னா எனக்கு இப்போ தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இதே காதலர் தினத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புல்வாமா தாக்குதல் இதனைக்கு தான் நடந்தது. ஒரு நாற்பது பேர் சம்மந்தமே இல்லாமல் செத்து போனான். அந்த நாற்பது பேருக்காக இரங்கல் கூட்டத்தை நினைவு இரங்கலை தெரிவிச்சுட்டு தான் நான் இங்கே வரேன். இந்த பிப்ரவரி பதினாலு எனக்கு வந்து காதலர் தினங்கிறத நீங்கள் வந்து இத்தனை விமர்சனையாக, அதுவும் தோழர்கள் சேர்ந்து இவ்வளவு இது இந்த முறை தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதான் முதல் முறையா? ஆ இதான் முதல் முறையா? ஆக நாம் எதை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத அதில் தெளிவாக இருக்கணும். நான் இந்த இந்த நிகழ்வுக்கு ஒத்துக்கிட்டதை காதலர் தினத்தை ஒத்துக்கிறோம், காதலர்களை ஒத்துக்கிறோம், காதலர் திருமணத்தை ஒத்துக்கிறோம். ஏன்னா இந்த காதல் திருமணத்தினால எத்தனை இடர்பாடுகள், எத்தனை வந்து ஒரு ஒரு உயிர்கள் பலியானதுங்கிறத நாங்கள் நக்கீரனில் நிறைய சொல்லியிருக்கோம். அதில் முக்கியமாக இப்போ இந்த நிகழ்வுக்கு வரவிருக்கிற பாப்பா மோகன் ஒரு வழக்கில் வந்து கோகுல்ராஜ் வழக்குன்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப பெரிய வழக்கு. அது ஒரு மிருகத்தனமான ஜாதி. அந்த கோகுல்ராஜ் வழக்கில் எந்த அளவுக்கு அந்த ஜாதியை கையில் எடுத்து அந்த கோகுல்ராஜை வந்து கொடூரமாக வெட்டி கொன்னாங்க. அந்த கோகுல்ராஜ் கொலைக்கு பின்னாடி நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் நக்கீரன் வந்து பதிவு பண்ணியிருக்கு. செத்து போன வழக்கை உயிர் கொடுத்து அந்த கோகுல்ராஜ் வழக்குக்காக அதை வந்து நின்று வாதாடி இன்னைக்கு வந்து சம்பந்தப்பட்ட எல்லாரையும் இன்னைக்கு வந்து சிறைக்கு அனுப்பின ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையான வழக்கறிஞர் தான் இப்போ நம்ம முன்ன நமக்கு பின்னாடி வரப்போகிறாரு பாப்பா மோகன். அவர் தான் வந்து மிகப்பெரிய அந்த சாதி மறுப்பு, அந்த திருமணத்தை ஆதரித்து கோகுல்ராஜுங்கிற ஒருத்தரை ஒரு பெரிய சாதிய பின்னணியில் இருக்கிற ஒரு பெரிய கூட்டம் அவரை வெட்டி துண்டு துண்டா போட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்கை அதை எடுத்து நடத்தி இன்னைக்கு அதில் மிகப்பெரிய வெற்றி வாகை சூடினது. அது எதை காட்டுதுன்னா, இனிமே வந்து காதலிச்சவங்களை அனாமதியாக நீங்கள் வந்து வெட்டிலாம் இல்லை கொலை பண்ணிலாம் நீங்கள் சாதாரணமாக கேட்க ஆள்லன்னு போட்டுற முடியாது. நான் இருக்கேன் அப்படிங்கிறத எங்களுடைய பாப்பா மோகன் வந்து அதை வந்து ஒரு ஒரு ஆணித்தரமாக நினைக்கிறேன். ஏன்னா அதே மாதிரி இளவரசன் வழக்கு, இளவரசன் வழக்கை கையில் எடுத்து வெளியே கொண்டு வந்தது நம்ம தான். கோகுல்ராஜ் விஷயத்தில் அதை திறம்பட விசாரித்த ஒரு விஷ்ணுபிரியாங்கிற ஒரு ஒரு டிஎஸ்பியையும் அந்த இதில் அந்த ஜாதிங்கிற அந்த வெறியில் அந்த விஷ்ணு விஷ்ணுபிரியாங்கிற ஒரு டிஎஸ்பியை வந்து கொண்டு போட்டாங்க. அது தற்கொலைன்னு சோடிச்சிட்டாங்க. அந்த விஷயத்தையும் நக்கீரன் தான் பண்ணியிருந்தோம். ஆக ஜாதி திருமணத்துக்கு எதிராக இருந்த வன்மத்தை கொடூரத்தை எதிர்த்து அதை ஜெயித்து காட்டின பாப்பா மோகன் இந்த மாதிரி இருக்கிறவங்களோட இந்த பெரியவங்க இருக்கிறதுனால தான் இன்னைக்கு ஜாதி மறுப்பு திருமணங்கள் பண்ணாலும் நமக்கு எதிர்காலத்தில் எந்த இடரும் வராதுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்தது அந்த கோகுல்ராஜ் திருமணத்துடைய தீர்ப்பு. நிறையவே ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்க நிறைய நூறு ஜோடி வந்திருக்கிறதா சொன்னாங்க. உண்மையிலே அதான் கேட்டேன், என்ன ஜாதி மறுப்பு திருமணம் மேடையில் வச்சு பண்ண போறீங்க? இல்லை இல்லை, பண்ணவங்களை கூப்பிட்டு கௌரவிக்கிறது இங்கே ஒரு ஒரு சின்ன சாங்கியமாக வச்சுருக்கோம், அவங்க எல்லாத்தையும் கையெழுத்து வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே பெரிய விஷயம். ஜாதி மறுப்பு திருமணத்தை நக்கீரன் வாழ்த்துகிறது. இந்த காதலர் தினத்தன்று இந்த அளவுக்கு ஜாதி மறுப்பு திருமணம் செய்த இத்தனை தம்பதியரை கூப்பிட்டு அவங்கள கௌரவிச்சு, ஏன்னா இந்த ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்களுக்கு எத்தனை இடர்கள் வந்திருக்குன்னு நானும் நிறைய பார்த்துருக்கேன். அதை மீறி இல்லை, நாங்கள் தான் இருக்கோம், நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு கை கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்த இந்த தோழர்கள் அனைவருக்கும் நக்கீரன் வாழ்த்துகிறது, வணங்குகிறது. நன்றி.